வணக்கம் நண்பர்களே. வந்து இந்த தமிழ்நாட்டில் ஒரு இது எடுத்தாங்க சர்வேல, இந்த காலேஜ் தான் இல்லை எல்லா மாதிரிலாம். இப்போது இது வரைக்கும் முன்னாடி சர்வேலாம் பார்த்தீங்கன்னா இப்போ பேலன்ஸ்டாக தான் போயிட்டுருக்கு. கொஞ்சம் எட்ஜுமாக இருக்குது டிஎம்கே. இப்போ நிறைய ஒர்க் பண்ணும். அதுக்கு காரணம் அண்ணாமலை வந்து இப்போ லைனில் கொண்டுறாமல் இந்த நயன்தரன் சில பேர்லாம் வந்து இவங்களாம் ஏதோ தான் தோண்டித்தனமாக பண்ணிகிட்டு இருந்தால் அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து பாதிக்கிறோம். அண்ணாமலை எல்லாம் போடுவானா ஓட்டு, இது கூட தெரியாமல் ஏடிஎம்கே திடீர்னு கூட்டணி வச்சுக்கிட்டு பண்ணாங்க. அதில் அவங்க இடத்துல என்னென்னா எடப்பாடி ஸ்டாலின் யாரும் தொங்கு சட்டசபை. ஏன்னா யங்ஸ்டர்ஸு கிறிஸ்டின்ஸ் சில ஓட்டெல்லாம் வந்து இப்போ அண்ணாமலைனால அங்கே போ பெண்கள் ஓட்டெலாம் விஜய் பக்கம் கொஞ்சம் போகும். அதனால தான் இவர் வந்து தேமுதிக இன்னும் பிற பாமகலாம் உடச்சி எடுக்கணும்னு ஆசை. உட்கார முடியும், எப்படி பண்ணாலும் உட்கார முடியும். மக்கள் வெறும் எகென்ஸ்ட் ஆகிட்டோம், என்ன ஒன்றும் செய்யலைன்றலாம் தெரியுது. இது இப்போவே அந்த இதாக இருந்த எடப்பாடி ஆரம்பிச்சிட்டாரு. அந்த கூட்டமெல்லாம் வருது பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி உடச்செல்லாம் பண்ண முடியுமா, அதுக்கு சில பைசா கொடுத்து பண்ணலாமான்னு ஸ்டாலின் பார்க்குறேன். அப்படி ஒரு பக்கம் அதை தடை பண்ணுறதுக்கு அமித்ஷா பார்க்குறாரு. இந்த மெசேஜெல்லாம் போயிட்டுருக்கு. இதில் வந்து இது கூட்டணியில தெரியும். அப்போ இங்கே கேம் விளையாடுவாங்க. ஏன்னா எடப்பாடியை வந்து சொல்லலை அமித்ஷா, அதுலேருந்து ஒருத்தர் தான் சொல்லியிருக்காரு. எடப்பாடி போச்சலான விதம் எல்லாருக்கும் தெரியும். அவங்க பைசா கொடுத்து என்ன பண்ணாங்க என்ன தெரியாது. தங்கமணி வேலுமணிலாம் இருந்தாங்க. ஏன்னா நீக்கணும் வரேன், அதனால தென் மாவட்டங்கள் வர்றதில்லை. அப்போ அண்ணாமலை இல்லைன்னா தென் மாவட்டங்கள் கஷ்டமாக போயிடும் வின் பண்ணுறதுக்கு. இன்னும் டைம் இருக்குது பத்து மாதம். ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு இது போயிட்டுருக்கு. அதில் சொல்கிறாங்க யாருக்கும் இது வராது மெஜாரிட்டி அப்படிங்கிற டாக்ஸு அந்த இதில் தெரியுது. இன்னும் போக போக அது ஜாஸ்தி டெவலப் ஆகும். திமுக சம்பந்தமான அவன் வீட்டு மருமகனே எடுத்து கொடுத்துருக்கா அப்படி இல்லை, நூற்றம்பது தொகுதியில் ப்ராப்ளம் இருக்குன்னு உண்மையாக வரத்தான் வரும். அது திமுக ஒரு தடவை வர்றதே இது வந்தால் அதோட இது அப்படி தான் லட்சணம். ஏன்னா ஆள்ற லட்சணம் அதெல்லாம் சேர்ந்து இதில் வந்து இப்போது அண்ணாமலை கூடி நேற்று பாருங்கள், ஒரு இடத்துல போனப்போ ஆன்மீக ஆட்சி மலரும்னு சொல்லிட்டு அது சில இதெல்லாம் சொல்கிறார். இயற்கையாகவே இந்த குரு பௌர்ணமி ஏற்றி பேசினார். அதில் வந்து ஆமையெல்லாம் கூடி மூச்சு விடுற ஆமைக்கு ஆயுள் அதிகம், குறைவாக மூச்சு விடுது, பிராண ரகசியத்தெல்லாம் உணர்ந்து கொள்கின்றனோ அவர் ஆயுள் அதிகம், ஆமை போன்ற ஜீவராசிகள் பார்க்கும்பொழுது நமக்கு தெரியும், இப்படி நிறையா அது சம்மந்தமாக பேசுகிறார். ஜீவ சமாதி பற்றிலாம் பேசுகிறாரு. ஸோ நான் தர்ம சனாதன தர்மத்தை காக்க சன்னியாசியுடன் பயணிப்பேன். நான் சொன்னால் டெங்கு கொசு மலையை ஒழிப்பேன உதயநிதி. நீங்கள் சொல்லுங்கள், இந்துக்கள் ஓட்டு கன்சால்டேட் ஆகுது. ஆனால் இந்த இடத்துல யங்ஸ்டர்ஸு எங்கேயும் போகாமல் தடுக்கணும், அண்ணாமலை வேணும். திருப்பி திருப்பி அதான் இந்த எடப்பாடி வந்து அவங்க வேண்டாம் வெறுப்பில் பார்த்தாங்கன்னா அது இதாகாது. அதை தப்பு தான் அன்றைக்கி பண்ணாங்க. தினகரனும் தேமுதிக வெளில விட்டு அமித்ஷா சொல்லி கேட்கல, இன்றைக்கி ஆட்சி ஸ்டாலின் கீழே போயிடுச்சு. திருப்பி.